புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் வீரமாகாளியம்மன் கோவில் ஆடி திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அறந்தாங்கியில் பழமையான ராமாயண கால தொடர்புடைய வீரமாகாளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பூச்சொரிதல் விழாவும் அதனைத் தொடர்ந்து காப்பு கட்டி முப்பது நாட்கள் திருவிழா நடைபெறும் கோவிலாகும். கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு வீரமாகாளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தொடர்ந்து சந்தன காப்பு மலர் அலங்காரம் செய்து மேளதாளங்கள் முழங்க கோவில் செயல் அலுவலர் கார்த்திகேயன் மகாணத்தார்கள் மண்டகப்படிதாரர்கள் முன்னிலையில் காப்பு கட்டுதல் விழா நடந்தது. அம்பாளுக்கு காப்பு கட்டுதலை தொடர்ந்து கருப்பர் பலிபீடம் கொடிமரத்துக்கு காப்பு கட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவ அம்பாளுக்கு தீப ஆராதனை செய்து கோவிலை வலம் வந்து கொடிமரத்தில் உரிய பூஜைகள் செய்து கொடியேற்றம் செய்யப்பட்டு சுவாமி வீதி உலா நடந்தது. அபிஷேக அர்ச்சனைகளை மூலவருக்கு ரவிச்சந்திரன் குருக்களும் அம்பாள் வீதி உலாவில் குமார் குருக்களும் தீப ஆராதனை செய்தனர். முதல் நாள் திருவிழா வெள்ளாளர் சமுதாயத்தின் சார்பில் வீரமாகாளியம்மன் ரிஷப வாகனத்தில் வீதி உலாவில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவை முன்னிட்டு பல்லாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்ட விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை செயல் அலுவலர் கார்த்திகேயன், மகாணத்தார்கள், மண்டகப்படித்தாரர்கள் செய்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை அறந்தாங்கி போலீசார் செய்தனர். கலையரங்கில் கலை நிகழ்ச்சி நடந்தது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் சமய இலக்கிய பேரவை சார்பில் சொற்பொழிவு ஆசிரியர் சோழையப்பன் தலைமையில் நடந்தது.